அது எனக்கிட்ட கேட்கறது, நீங்கள் நன்றாக தான் சொல்லுகிறீர்கள், எல்லாம் சொல்லுகிறார்கள், ஆனால் உங்கள் மக்கள் உங்களை ஆதரிக்கவில்லையே. அது ஒரு தலை ஒரு தலை காதலா கூட இருக்கலாம். நான் காதலிக்கிறவங்க இந்த நாட்டுல ஒரு சாபக்கேடு, நல்ல பொண்ணுகள்லாம் உண்மையா நேசிக்கிறேன்னு விட்டுட்டு ஊதாரி பையில கட்டிட்டு போவோம். ஏன் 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 இவ்வளவு கைதட்டுறாங்க தெரியுமில்ல? என் தம்பிகள் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கான். அதுதான் பிரச்சனை. இப்படித்தான் என் நிலைமை இருக்கு. தம்பிகள் நிலைமை மாதிரிதான் அண்ணன் நிலைமை இருக்கு. ஏன்னா அவன் அவங்க அவங்க பொண்ணை நேசிச்சிருக்காங்க, நான் என் மண்ணையும் மக்களையும் நேசிக்கிறேன். இப்படித்தான் அதுதான் இருக்கிற பிரச்சனை. அதுல என்ன ஆயிடுச்சு, அது நேசிக்கல. ஒரு தலை ராக மாதிரி அந்த சங்கர் செத்தவன்னு வந்து அழுது பயன் இல்லை. உங்க புள்ள சாகிறதுக்குள்ள நேசிச்சிருங்க, இல்லைன்னா அதுக்கப்புறம் நேசிக்க அந்த பையன் கத்திக்கிட்டு இருந்தேன். இப்ப நாங்க சொல்றோம்ல, அன்னைக்கே பாட்டம் பாடிருக்கான். அங்க பாருங்க ஒருத்தன் கெஞ்சுவதில்லை பிறர்வார், அவர் செய் கேட்டினுக்கும் அஞ்சுவதில்லை, மொழியையும் நாட்டையும் ஆளாமல் துஞ்சுவதில்லை. எங்க பாட்டன் பாவலரேறு பாடிருக்கான். சொல்றோம், செந்தமிழை செந்தமிழ் நாட்டை சிறை மீட்க நந்தமிழர் உள்ளத்தில் வையம் நடுங்கும் வெந்தனல் ஒன்று விரைந்து வளர்ந்ததென்று குந்தி குரல் எடுத்து கூவாயோ கருங்குயிலே என்று கூவினான் எங்கள் புரட்சி பாவலன் என்று பாடுறோம். எல்லாம் மண்ணா பண்டை பெரும்புகழ் உடையோமா இல்லையா? பாருக்கு வீரத்தை சொன்னோமா இல்லையா? எண்ணிசை வாய்மையால் ஆண்டோமா இல்லையா? எங்களுக்கு இங்குற்ற நரிகளால் தொல்லையா? எழுப்புடா எந்திரான்னு வெந்நீர் ஊத்தி எழுப்பி பார்த்தான். அவன் செத்துட்டான். அந்த திடீர்னு ஜல்லிக்கட்டுக்கு எழுந்துட்டான். நான் நினைச்சேன், அடடா நம்ம பாட்டன் பார்க்க இல்லையே, பாரதி இல்லையே, பாரதிதாசன் இல்லையே, பெருஞ்சித்திரனார் இல்லையேன்னு. ஆனால் அவன் பேரங்க நாங்க பாக்குறோம். விட்டுட்டு போயிரும் மட்டும் நினைக்க கூடாது. நீங்க ஓட்டு போடுங்க போடாம போங்க, ஆனா ஒரு நாள் எங்களை விட்டா உங்களுக்கு நாதியே இருக்காது, நாதியே இருக்காது. எல்லாம் பேசுவான். மற்றவனுக்கு இந்த மண்ணை மக்களை ஆள வேண்டும் என்ற கனவுதான் இருக்கும். உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு தான், எல்லோரையும் போல எங்கள் மக்கள் வாழ வேண்டும் என்ற கனவு இருக்கும். அதை புரிந்து கொண்டு நீங்க வேலை செய்யணும். வந்த உடனே வந்த உடனே பாண்டியார் பொன்னம்பலால அணையை கட்டுவேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுல அம்மையார் ஜெயலலிதா அடிக்கல் நாட்டிட்டு கேரள மக்களின் போராட்டத்துக்கு பயந்து விட்டு போயிட்டாங்க. ஆறு மாவட்டத்தை செல்வ செழிப்பா வாழ வச்சுக்கிட்டு இருக்கிற ஆறு என்னுடைய தண்ணி. ஆறு கிளை அருவியில் ஓடுது. ஒரு இடத்துல போட்டு டக்குன்னு கட்டுவேன். பல பேர் துள்ளுவான், காதுல பஞ்சு வச்சுக்கிட்டு இங்க பாருங்க, இசை இந்த இது வாக்மேன் இருக்குல்ல, மாட்டிக்கிட்டு பாட்டு கேட்டுட்டே போவேன். நின்று அணையை கட்டுவேன். ஒத்த பைசா திருட முடியாது. அணைக்கு எவ்வளவு ஒதுக்கியிருக்கேன், வெளிப்படையான நிர்வாகம் எல்லாருடைய பகிரியிலையும் வரும். டேய் வேலை செய்யறான், ஆயிரம் பேர் வேலை செய்யறான், ஒரு நாள் கூலி இது, காலையில உணவு இது, மதிய உணவு இது, ராத்திரி உணவு இது, இவ்வளவு பேர் வேலை செய்யறான், இவ்வளவு நேரம் வேலை தாமதம், எல்லாம் தெரியும். இந்த நிர்வாகத்துக்கு பேர் என்ன? வெளிப்படையான நிர்வாகம். இந்த நிர்வாகத்தை வைத்திருக்கிற டென்மார்க் தான் ஊழல் லஞ்சத்துல இல்லாம இருக்குது. அந்த நிர்வாகத்தை இங்க கொடுப்போம். கட்டுவேன், பெரிய குழாயை போடுவேன், பல குழாய்களை ராட்சச குழாய்கள் மூலம் தண்ணியை தூக்கிட்டு வந்து மேட்டூர்ல ஊத்துவேன். அங்கிருந்து தூக்கிட்டு போய் முல்லை பெரியாற்று பாசனத்துக்கு ஊத்துவேன். கேரளாவில இருந்து கத்துவான், ரொம்ப நாளா நான் கத்திட்டேன், கொஞ்ச நாளைக்கு நீங்க கத்து. தமிழ்நாடு முழுக்க தேடுவேன், எங்கே இருந்து காவிரிக்கு தண்ணீர் ஓடுதுன்னு. அங்க எல்லாம் மூணு டிஎம்சி தாங்க, நாலு டிஎம்சி தாங்க, அஞ்சு டிஎம்சி தாங்க, பிரச்சனை இல்லைங்க போடுங்க, துணை அணையை போடுங்க, அங்க போடுங்க தடுப்பணையன்னு போட்டு திருப்பிடுவேன். ஒரு சொட்டு தண்ணி ஓடாது. நூறு ஏக்கர் தான் பாய்னாலும் போடா, ஆயிரம் கோடினாலும் பரவாயில்ல, கட்டுறான்னு கட்டிடுவேன். அங்க பவானி ஆற்றுல குறுக்க அணை, நான் சொன்ன கேட்கல, மேல் பவானியில போய் கட்டிடுவேன் அணைய. ஏன் ஓடி போய் அவன் நிலத்துக்கு வந்து இங்க எடுத்தான், நான் அங்க மேல எடுத்துருவேன். பல வேலைகளை செஞ்சு விட்டுருவேன். தண்ணீரின் தேவையில் தண்ணீரை அடைஞ்சிருவேன். கடலூர்ல இருக்கிற என் பாட்டன் கங்கை கொண்டாண்டுக்கான ராஜேந்திர சோழன் கட்டிய பதினாறு ஏக்கு பதினாறு கிலோமீட்டர் வீரநாராயண ஏரி தூர்வாரி உயிர்ப்பிச்சிருவேன். ஆக்கிரமிச்ச ஏரி குளங்களை புதுப்பிச்சிருவேன். இவன் போய் தூர்வாரன் தூர்வாரன் நூறு நாள் வேலை திட்டத்துல எல்லாம் சேர்ந்து தோண்டிட்டு இருக்கான்ல, அந்த வேலை இல்லை. குளத்தை தோண்டினா தண்ணி இங்க இருந்து வரும். அங்க இங்கெல்லாம் ஓடி வர நீர் தாரைகளை ஆக்கிரமித்துக் கொண்டார்கள். அவ்வளவே அப்புறப்படுத்துவேன். மறுபடியும் நீர்த்தாரைகளை உயிர்ப்பிப்பேன். நல்லா கவனிச்சுக்கணும். பல இடங்களில் எல்லா இடங்களிலும் நீர்த்தேக்கங்களை உருவாக்குவேன். பத்தே ஆண்டுகளில் பசுமை பசுஞ்சோலை திட்டம், பத்தே ஆண்டு பசுமை திட்டம். இப்ப இருந்தே என் பிள்ளைகள் அந்த திட்டத்துக்கு விளையாடுறான். பல கோடி பனை திட்டம். இப்ப இருந்தே என் பிள்ளைகள் பனைமரத்தை நட்டுக்கிட்டு வரான். பனையை எப்படி பயன்படுத்துவது என்று கற்பிச்சு கொடுத்துட்டு போயிருவோம். பசுஞ்சோலை பத்தே ஆண்டுகளில் பச்சை பசேல் என்று என் தாய் நிலத்தை மாத்திருவோம். எங்க பார்த்தாலும் வேளாண்மை செழிப்பா நடக்கும். நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகள், வேலை வாய்ப்பு. எள்ளு போட்டோம்னா ரெண்டாயிரம் ஏக்கரை எள்ளுல இருந்து என் எள்ளு என்ன நல்லெண்ணெய் எடுக்கிற தொழிற்சாலை, எள்ளுல இருந்து எள்ளு மிட்டாய், எள்ளுல இருந்து புண்ணாக்கு, புண்ணாக்கு என் இயற்கை பண்ணைக்கு என் உரத்துக்கு கொண்டு போவேன், என் மாட்டுக்கு தீவனத்துக்கு கொண்டு போயிருவேன், மாட்டு பண்ணைக்கு கொண்டு போயிருவேன். கடலை, கடலையிலிருந்து கடலை எண்ணெய், கடலை மிட்டாய் தயாரிப்பேன், கடலை புண்ணாக்கு தயாரிப்பேன். புண்ணாக்கு என் மாட்டுக்கு தீவனம், இயற்கை உரம். இந்த எள்ளு செடியை கொண்டு இயற்கை உரக்கணுங்க தட்டிடுவேன். நெகிழியை தடை பண்ணிடுவேன். இப்பதான் நெகிழியை தடை பண்றதுக்கு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. நாடங்களும் நெகிழி குப்பையாயிடுச்சு. இப்ப ஆட்சி எதில் நடக்கு தெரியுமில? நாங்க எழுதி வச்ச புத்தகத்தை பார்த்தா நடந்துட்டு இருக்கு. என்ன சொல்லிட்டு இருக்கான்? பதினோராம் வகுப்பில் பொது தேர்வு போடுது. எங்களை ஏற்க முடியல, எங்க அரசியலை தவிர்க்க முடியல.
நீ நீ தப்பிக்கவே முடியாது. ஏன்? காலம் வரலாறு பிரசவித்த பிள்ளைகள் நாங்க. நாங்களா வரல. நான் வந்தது சினிமா எடுத்து பழக்கித்தான். ஆனா செய்யற வேலை வேற. அதை கவனிச்சுக்கிறீங்க. இந்த களத்தில் உங்கள் பிள்ளைகள் செய்ய இருக்கிற சாதனைகளை எவனும் நெருங்க முடியாது. ஒரு நாளைக்கு பேசுனா பனிரெண்டு மணி நேரம் பேசுவேன். பசினா பத்து நாள் கிடப்பேன், பயணம்னா நூறு நாள் நடப்பேன். அப்படி ஒருத்தர் இருக்கிற தலைவனை காட்டுங்க. யாரு? ரெண்டாயிரம் பேர்னாலும் நின்று படம் எடுப்பேன், உட்கார்ந்து படம் எடுக்க மாட்டேன். இந்த ஒருத்தர் வரும்போதே உட்கார்ந்துட்டார். வர சொல்லு, நானும் கேட்டேனே. ஒரே மேடையில ரெண்டு பேரும் நிக்கிறான். நான் வந்து அதை செய்வீங்க, நீங்க சொல்லுங்க என்ன செய்வீங்க? மேகதாதில் அணை கட்டணுமா கட்டக்கூடாது? நான் சொல்லுவேன், நீங்க சொல்லுவீங்களா? காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கணும், அமைக்கக்கூடாதா? காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க வேண்டும் என்று சொல்லிட்டு கர்நாடகாக்குள்ள போயிட்டு நீங்க வர முடியுமா? இதெல்லாம் ஆகிற காரியம் இல்லை. ரஜினிகாந்த் ரசிகர்களே என்கிட்ட எடுத்து சொல்லிட்டாங்க, அண்ணே நீங்க இதை பேசாதீங்கன்னா நாங்களே சொல்லிட போறோம்னே, அவர்கிட்ட வராதீங்கன்னு. ஆ, பல பேர் என் கட்சிக்கு வந்துட்டேன், சும்மா போய் இப்ப போய் கட்சியா இருக்கணும் குச்சியா இருக்கணும், என்ன சும்மா இது? இது பிரபாகரன் பிள்ளைகளின் யுகம், அவனுடைய காலம் இது. இந்த மண்ணுக்கு மக்களுக்குமாக போராடி ரத்தம் சிந்திய மா வீரர்களின் கனவு நனவாக போகிற காலம் இது. எவனும் எங்களை வெல்ல முடியாது, வீழ்த்த முடியாது. அதுல என் அன்பிற்குரிய மக்களுக்கு, என் அருமை சொந்தங்களுக்கு, என் தம்பி தங்களுக்கு சொல்லுவேன், நம்பிக்கையோட இருங்க. இந்த நாடும் அதிகாரமும் நமது வசமாகும், உங்கள் வாழ்க்கை சொர்க்கமாகும். நீங்க நம்பிக்கையோட இருங்க.